அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித வாழ்வில் அவன் நிம்மதி பெறுவதற்கு என்னென்ன அமல்கள் அந்த மனிதனிடத்துல இருக்கணும் என்பதை மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மன் அமில சாலிஹன் மின் ஜக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எவர் இறை நம்பிக்கை கொண்டவராய் இருக்கும் நிலையில் நற்செயல்களை புரிகின்றாரோ, ஃபலனுஹி என்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவரை இவ்வுலகில் நாம் தூய நிம்மதியான வாழ்வு வாழச் செய்வோம். வலனஜிஸி என்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மாகானு யாமலூன். அது மட்டுமல்லாது மறுமையில் அப்படிப்பட்ட மனிதருக்கு அவர்களின் உன்னதமான செயல்களுக்கு ஏற்ப நாம் மகத்தான நற்கூலியையும் வழங்குவோம் அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த நல்லறங்கள், நன்மைகள் அந்த மனிதனை இந்த உலகத்திலும் தூய நிம்மதியான வாழ்வு வாழச் செய்கின்றது. மறுமையிலும் அப்படிப்பட்ட மனிதருக்கு உன்னதமான செயல்களுக்கு ஏற்ப மகத்தான நற்கூலியும் வழங்கப்படும் அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுற. அன்பானவர்களே, பொதுவாகவே உலகில் வாழும் காலங்களில் பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்கின்றோம், செலவிடுகின்றோம். ஆனால் அந்த சம்பாத்தியத்தின் மூலம் வாழ்வில் நிம்மதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த நிம்மதி இல்லாவிட்டால் என்னதான் சம்பாத்தியம் செஞ்சாலும் அந்த நிம்மதி இல்லாம போச்சுன்னா மன உளைச்சல்களும் என்னத்தை தான் சம்பாத்தியம் பண்ணி நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்க மாட்டேங்கின்றது என்பதாக மனிதன் அன்றாடம் புலம்பக்கூடிய, அதற்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அதுதான் இக்கால சூழ்நிலையில் அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் நல்ல சம்பாத்தியம் பண்றான், ஆனா நிம்மதி இல்லை, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எல்லாம் இருக்குது ஆனா நிம்மதி இல்லாம இருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இல்லாம, இன்பம் அந்த மனிதனிடத்துல இல்லாம துக்கத்தோடையே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அதில் கிடைக்கும் மன நிறைவே மகத்தானது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறுகள் ஒரு சிறந்த படிப்பினையை தரக்கூடியதாக அமைந்துள்ளது. அந்த வகையில உதாரணத்திற்கு மார்க்கம் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். அதாவது அந்த பொருளாதாரத்தை கொடுக்கிற விஷயத்துல எப்படியெல்லாம் அவங்க போட்டி போட்டிருக்கிறாங்க, நிம்மதி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், உலகியல் சார்ந்த ஒரு வரலாற்று பின்னணியை நாம் என்ன செய்யறோம், அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில உமர் இப்னு அல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூதாவூத் என்ற நூலிலும் திருமதி என்ற நூலிலும் தாரமி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய தோழர்களுக்கு மத்தியில என்ன செஞ்சாங்க, சதக்கா செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஏவிய பொழுது நான் எனக்குள்ள நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், சொல்லிக்கிட்டேன். எப்படின்னா, எப்போ வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் என்ன செய்யறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செய்யறாங்க, நன்மையால முந்தி சென்று விடுகின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. இந்த அறிவிப்பை, இந்த தருணத்தை நாம் நன்மையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விட நாம நன்மையால் முந்தி செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டு நான் என்ன செஞ்சேன், என்னுடைய பொருளாதாரத்துல பகுதியை, அதாவது பாதியை நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து கொடுத்தேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, யா உமர் மா அப்கைத்த லி அஹலிக, உமரே உம் குடும்பத்திற்கு என்ன மீதம் வைத்துள்ளீர், உங்க வீட்டுக்கு நீங்க என்னத்தை வச்சுட்டு வந்திருக்கிறீங்க, உங்க குடும்பத்துக்காக வேண்டி என்ன விட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது ஃபகுல்து, நான் சொன்ன மிஸ்லஹு, யார சொல்லலாம் நாயகமே, இது போன்ற ஒரு பகுதியை, அதாவது என்னுடைய வீட்டில் பாதிய சதக்காவுக்காக வேண்டி நான் எடுத்துட்டு பாதியை நான் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன், இது போன்ற ஒரு பகுதியை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அது அவங்க சொல்றாங்க. அது சமயம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னிடம் உள்ள பொருளை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுக்கப்பட்ட பொருள் வந்து கம்மி தான் இருந்தாலும் அங்கே நடைபெற்ற அந்த நிகழ்வுகளை பார்த்தா நமக்கே பூரிப்பு அடையக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய பொருளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யா அபூபக்கர் மா அபகைத்த லி அஹலிக, ஓ அபூபக்கரே, தாங்கள் உங்களுடைய வீட்டில் என்னத்தை மீதம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க, உங்க வீட்டில் என்னத்தை வச்சுட்டு வந்திருக்கிறீங்க, என்ன கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் தான் அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். ஃபகால அப்கைத்து லஹுமுல்லாஹ வ ரசூலஹு, அப்கைத்து லஹும் அல்லாஹ வ ரசூலஹு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவையும் ரசூலையும் வைத்துவிட்டு மற்ற அனைத்தையும் எடுத்து வந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். சிந்திச்சு பாருங்க அன்பானவர்களே, நமக்கே ஒரு பூரிப்பாக இருக்கு. அல்லாஹ் ரசூலை நான் வீட்டில் வச்சுட்டு மற்ற பொருள்லாம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் யா ரசூலல்லாஹ், வேற வீட்டில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அந்த நேரத்தில் நான் என்ன செஞ்சேன், நன்மையால் இந்த தருணத்திலும் கூட அபூபக்கரை என்னால் முந்த முடியவில்லை அப்படிங்கிற ஒரு நிலை என்னட்டது இருந்துச்சு அன்பானவர்களே. அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. தங்களுடைய பொருளாதாரத்தை மார்க்கத்தின்பால் செலவழிக்கக்கூடிய, மக்களின்பால் செலவழிப்பதில் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு நிம்மதியை வழங்கியது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். வரலாற்றில் உலகியல் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது உலகத்திலேயே பணக்கார பட்டியலில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று முதலிடம் வகிப்பவர் நைஜீரியாவில் உள்ள ஃபெமி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அதாவது உலக பணக்கார பட்டியலில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்ற பணக்காரங்க அதுல ஒரு சிலவங்க தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அந்த பட்டியலில் முதலிடம் பெற்றவர் தான் நைஜீரியாவில் உள்ள ஃபெமி என்பவர். அவரை என்ன செய்யறாங்க, பிபிசி பேட்டி காண்றாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் நிம்மதியும் எப்படி உங்களுக்கு இப்படிலாம் ஏற்பட்டிருக்கு, வாழ்க்கையில மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்களா, நிம்மதி அடைஞ்சிருக்கிறீங்களா, அதுல முதலிடம் பெற்றவங்க பெற்றவர்களாக நீங்க இருக்கிறீங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்பொழுது அந்த ஃபெமி அவர் சொல்லுகின்றார், எனக்கு இந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தந்தது ஒரு தருணம். முதல்ல நிறைய சொத்து சுகங்கள்லாம் நிறைய சேர்த்துக்கிட்டே இருந்தேன். நிறைய சொத்துக்களா என்ன செஞ்சுட்டு இருந்தேன், சேர்த்து கொண்டே இருந்தேன். அதை கொண்டு நான் என்ன செஞ்சேன், சுற்றி திரிந்து கொண்டே இருந்தேன். ஆனா அது எனக்கு போர் அடித்து விட்டது. அதற்கு பிறகு அரிதான கலை பொருட்கள், பாரம்பரியமிக்க பொருட்களை சேர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் என்ன செஞ்சேன், உலகில் உள்ள எந்த பகுதியில பாரம்பரிய அரிதான கலை பொருட்கள் இருக்கின்றதோ அதை பூரா சேகரித்து அதற்கென்றே சில ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்கி அதில் என்ன செஞ்சேன், எல்லாத்தையுமே சேகரித்தேன். அதுவும் எனக்கு போர் அடித்து விட்டது. அதன் ஒட்டு மொத்தத்தையும் அதற்கு பிறகு நான் என்ன செஞ்சிட்டேன், ஒட்டுமொத்த ஆசிய கண்டத்தின் பெட்ரோலை நான் என்ன செஞ்சேன், கையில் எடுத்தேன். அதாவது உலகத்தில் உள்ளவங்க உலகத்திற்கே நான் தான் கொடுக்கணும், நான் தடுத்து வைத்து விட்டால், நிறுத்தி விட்டால் உலகமே ஸ்தம்பிக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு என்னிடத்துல மகிழ்ச்சியில நான் மிதந்தேன், மமதையில நான் என்ன செஞ்சேன், மிதந்து கொண்டிருந்தேன். அந்த தருணம் என்னுடைய ஃப்ரெண்டு, அதாவது இப்படிப்பட்ட எதுவுமே எனக்கு என்ன செய்யலை, நிம்மதியும் தரல, மகிழ்ச்சியும் தரலை. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு தருணத்தில் என்னட்ட வந்து இப்படி ஒரு மாற்றுத்திறனாளிகள் இடம் இருக்குது, அந்த மாற்றுத்திறனாளிகள் பள்ளிக்கூடத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போனார். அப்படி கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன், நான் வந்து அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டேன். அதாவது இரநூறு குழந்தைகளுக்கு சக்கர நாற்காலி வாங்கி கொடுப்பதாக தருவதாக வாக்கு கொடுத்து விட்டேன். அதில் ரொம்பவும் காஸ்ட்லியான எல்லா வசதிகளும் உள்ள நாற்காலியை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சிட்டேன், அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால் நீ கொஞ்சம் காசு கொடு, சேர்த்து பண்ணி நம்ம என்ன செய்வோம், இதை கொடுத்துருவோம், அதை நீ வந்து தான் கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்ன பொழுது இருக்கிற டைட் ஒர்க்கில் நான் எங்கே போய் கொடுக்க, நான் காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப, இல்லை இல்லை நீ வந்து தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னான். அப்பொழுது அந்த குழந்தைகளை எல்லாம் நான் என்ன செஞ்சேன், அந்த நாற்காலியில் அமர வச்சு அமர வைத்த போது நான் பெற்ற மகிழ்ச்சி வேற எதுலையும் நான் வந்து என்ன செய்யலை, பெறலை. எத்தனையோ பிஸ்னஸ் இருந்துச்சு, அதுல கிடைக்காத இன்பம் இதுல எனக்கு கிடைச்சது. என்ன காரணம்னு பார்த்தா, எல்லா குழந்தைகளையும் நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த சக்கரை நாற்காலியில அமர வச்சுட்டு ஒரு குரூப் போட்டா எடுக்கணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நின்ற பொழுது என்னுடைய கால் சட்டை, என்னுடைய பேண்ட் துணியை பிடிச்சி ஒரு குழந்தை இழுத்துச்சு.
ஒரு குழந்தை இழுத்துச்சு. உடனே நான் குனிந்து நின்று, ஏம்மா உனக்கு என்னம்மா வேணும், நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா, எதுவும் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, எனக்கு வேற எந்த தேவையும் இல்லை, உங்க முகத்தை கொஞ்சம் நான் நல்லா பார்த்துக்கொள்ளணும், உங்களுடைய முகத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஏன்னா நாளைக்கு என்ன இறைவன் நீ சுவனத்திற்கு செல்லு என்பதாக சொன்னால் இவரை முதல்ல நீ சுவனத்துக்கு அனுப்புன்னு சொல்லி நான் சொல்லுவேன் எனக்கு உதவி செஞ்சதுக்கு அப்படின்னு சொன்னவுடன் நான் அப்படியே அழுது விட்டேன். எந்த அளவிற்கென்றால் என் வாழ்க்கையில் நான் இதுவரையிலும் அழுததே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்ற நான் அன்று அழுது விட்டேன். இதுவரை எதற்கும் துக்கப்படாத நான் இந்த சக்கர நாற்காலி கொடுத்த இந்த குழந்தை சொன்ன வார்த்தை என்னை அழ வைத்து விட்டது என்கின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் சம்பாத்தியம் செஞ்சாலும் அதுவெல்லாம் நிரந்தரம் அல்ல. நாம இப்படி சின்ன சின்ன நல்லறங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியம்தான் இரு உலகிலும் மகத்தானது அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய நல்லறத்தோடு இறைவனை சந்தித்து அவனுடைய நற்கூலியை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.